வணக்கம். balamurugan IRS அவர்களுடன் அவர் படித்த புத்தகங்களை பற்றி பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு nudge என்கிற ஒரு புத்தகத்தோடு ஐயா வந்திருப்பது போல தெரிகிறது. ஐயா வணக்கம். அது என்ன புஸ்தகம்?
வணக்கங்க.
ஒரு மிக முக்கியமான ஆங்கில புத்தகத்தை நீங்கள் அறிமுகப்படுத்தப் போகிறீர்கள் என்கிற உணர்வு மேலிடுகிறது.
நீங்களே தலைப்பை சொல்லிட்டீங்க.
ஆ
Nudge அப்படிங்கிற ஒரு புத்தகம்.
சரிங்க,
இது Nudge the final edition அப்படிங்கிற புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தது.
சரி, ஓகே. ஃபைனல் எடிஷன்.
இந்த ஆமாம் இருந்திருக்கு.
அப்போ இதுக்கு முன்னாடியும் சில எடிஷன் இருந்தது.
இதுக்கு முன்னாடி நட்ஜுன்னா என்ன அர்த்தம், பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.
சரி,
நட்ஜுன்னா அதுக்கு சரியான தமிழ் சொல் என்னால் கண்டுபிடிக்க முடியல. நட்ஜுங்கிறது
உங்களாலேயே ஒன்று கண்டுபிடிக்க முடியலன்னா அப்போ அது நிச்சயமாக ஏதோ சிறப்பு வாய்ந்த ஒரு சொல்.
இல்லை, பழைய இலக்கியங்கள் அதுக்கான சொல் இருக்கும், என்னால் இப்போதைக்கு தேடி கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நட்ஜுங்கிறது என்னன்னா, நம்ம இப்படி அப்படி கையால் இடிக்கிறோம் இல்லைங்களா ஒருத்தவங்கள, அதுக்கு பேர் தாங்க nudge. முழங்கையில் இடிக்கிறது.
ஓகே,
ஏன் முழங்கையில் இடிக்கிறோம்னா, யாராவது ஒருத்தவங்களுடைய கவனத்தை ஈர்க்கணும். அதே சமயம் அவங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ச்சி கொடுக்கக்கூடாது, ஏய் திரும்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே சமயம் அவங்களுடைய கவனத்தை இழுக்கணும். அப்போ அப்படி மெல்லமாக முழங்கையால் இடிக்கிறது, அதுக்கு பேர் தான் nudge. இந்த நட்ஜுங்கிற ஒரு கான்செப்டு உளவியல்லையும் பொருளாதாரத்துலேயும் ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். இந்த நட்ஜை சுருக்கமாக விளக்கணும்னா, நான் போன வாரம் அந்த எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபல் அறிமுகப்படுத்தும் போது சொல்லிக்கிட்டு இருந்தேன், காலையில் நம்ம வாக்கிங் போகிற எழுந்திரிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ காலையில் ஒரு நம்ம சாதாரணமாக எழுந்திருக்கிற நேரத்தை விட முன்னாடி எழுந்திரிக்கணும்னா என்ன செய்வோங்க? அலாரம் வச்சுக்குவோம்,
ஆமாம், அல்லது கொஞ்சம் சீக்கிரம் தூங்க போகலாம் அப்படின்னு.
சீக்கிரம் தூங்க போவோம். ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கணும்னு அலாரம் வச்சுட்டு தூங்குவோம்.
ஆமாம்,
இந்த அலாரம் இருக்கு இல்லைங்களா, இந்த அலாரம் தாங்க nudge. என்னென்னா, அலாரம் நம்மளை அப்படியே கொஞ்சம் முழங்கை இடித்து சொல்லுது, எந்திரிப்பா நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
இடிச்சு
இந்த நட்ஜுங்கிறது நம்ம வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் இருக்குதுங்க. இந்த நட்ஜுடைய பெரிய பலன் என்ன அப்படின்னா, யார் நட்ஜுக்கு உள்ளாகிறாங்களோ அவங்களுக்கு நம்மளை அடுத்தவங்க மிரட்டுறாங்க இல்லை நம்மளை வற்புறுத்துறாங்க அப்படிங்கிற எண்ணம் வராமல் செய்யறது. இப்போ நீங்கள் எழுந்துறீங்க அப்படின்னு நான் உங்களை சொன்னேன்னா, உங்களுக்கு ஒரு வேளை என்ன எதுக்கு இவர் எழுந்திருக்க சொல்கிறார் அப்படின்னு நினைக்கலாம். அதே சமயம் அங்கே ஏதோ இருக்கு பாருங்க அப்படின்னா நம்ம உடனே எழுந்திரிச்சிருக்கோம். இந்த நட்ஜில் நல்ல நட்ஜும் இருக்குது, கெட்ட நட்ஜும் இருக்குது. Manipulative nudge and useful nudge. இந்த நட்ஜுங்கிற கான்செப்டை ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த தலேர் அப்படின்னு அவர் வந்து நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. ரிச்சர்ட் தலேர் அப்படிங்கிற ஒரு பொருளாதார வல்லுநரும் கேஸ் சன்ஸ்டீன் அப்படிங்கிறவங்களும் சேர்ந்து எழுதின ஒரு புத்தகம் ரெண்டாயிரத்தி எட்டில். உங்களுக்கு தெரியும், பொருளாதார வீழ்ச்சி உலக அளவில் ஒரு மந்த நிலை இருந்தது அப்படின்னு. அந்த நேரத்தில் இந்த நட்ஜுங்கிற கான்செப்டை அவங்க விளக்கி இந்த புத்தகத்தை எழுதினாங்க. இந்த nudge தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பொது வாழ்க்கையிலையும் நிறுவனங்கள் அவங்களுடைய பொருள் விற்பனையை அதிகப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிற ஒரு கான்செப்ட். முக்கியமான ஒரு விஷயம் இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ கடைக்கு போகிறோம், கடையில் நம்ம உள்ளார நுழைஞ்ச உடனே பொதுவாக அந்த சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்துருக்கீங்களா, ஒரு ரெண்டு மூணு நாலு அடுக்கில் பொருள்கள் அடுக்கியிருப்பாங்க இல்லைங்களா? அதில் உங்களுக்கு எது முதல்ல கண்ணுக்கு படுங்க?
நம்ம ஐசைட்டில் நேராக இருக்கக்கூடியது.
ஐசைட்டில் இருக்குது. இப்போ நம்ம ஐசைட்டில் இருக்கிறதுக்கு ஒரு பொருளை வச்சா நமக்கு உடனே அதை வாங்கணும்னு தோணும்.
நிச்சயமா.
இதுதாங்க நட்ஜிங்.
ஓ,
இப்போ ஒருத்தவங்களை ஒரு பொருளை வாங்க தூண்டுறது, இல்லாட்டி ஒரு செயலை செய்ய தூண்டுறது, ஆனால் வெளிப்படையாக அவங்கள்ட்ட அதை சொல்கிறது இல்லை. இந்த nudge நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். அதை பற்றிலாம் இந்த புத்தகத்தில் ரொம்ப விளக்கமாக சொல்கிறாரு. அந்த nudge எதுக்கு
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ இந்த மாதிரி ஒரு தலைப்பில் அவங்க எப்படி அந்த பொருளடக்கத்தை எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும்.
அவங்க சொல்கிறாங்க, நட்ஜிங்கிறது என்ன அப்படின்னு முதல்ல விளக்குறாங்க. அதுக்கப்புறம் nudge நமக்கு எதுக்கு வேணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. nudge இல்லைன்னா நம்ம என்ன மாதிரி முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சரியான முறையில் முடிவு எடுக்கிறதுக்கு nudge எப்படி பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் nudge பிஸ்னஸ் வேர்ல்டில் எப்படி பயன்படுது, தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி பயன்படுது, ஒரு அரசாங்கம் கொள்கைகளை உருவாக்கும் போது nudge எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி. ஸோ நட்ஜுங்கிற கான்செப்ட் என்ன, அந்த nudge எதுக்கு நமக்கு தேவை, அந்த நட்ஜினால நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு. அதனால தான் இந்த புத்தகம் ஒரு முழுமையான புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் வேற இருக்குது. அது வந்து புத்தகத்தை பற்றிய விமர்சனங்கள்னு சொல்கிறத விட அந்த நட்ஜுங்கிற கான்செப்டை பற்றிய ஒரு விமர்சனம். நீங்கள் ஒருத்தவங்களுடைய விருப்பம் இல்லாமல் அவங்கள nudge பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது விஷயம். அப்போது ஒரு கடைக்கு நீங்கள்
இப்போ விருப்பம் இல்லாமல் அப்படிங்கிறத விட நமக்கு தெரியாமலே கூட நம்மளை nudge பண்ணுவாங்க.
ஆ அதுதான் மேனிப்புலேஷன்.
ஓ,
நட்ஜோடைய இன்னொரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் மேனிப்புலேஷன். இப்போ ஒரு கடைக்கு நீங்கள் ஒரு பேனா வாங்க போகிறீங்க, உங்களுக்கு ப்ளூ கலர் பேனா வேணும்னு வச்சுக்கோங்க. அங்கே கடையில் அடுக்கி வச்சிருக்கிறதெல்லாம் கருப்பு கலர் இங்கு இருக்கிறதே வச்சுருக்கிறாங்க. நம்ம சில நேரம் ப்ளூ இருக்கான்னு அவங்கள்ட்ட கேட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு போவோம். இல்லைன்னா எழுதுறதுக்கு ஏதோ ஒரு பேனா வேணும், கருப்பு பேனா இருக்கா வாங்கிக்கலாம்னு வாங்கிக்குவோம். அப்போ நம்மளை அறியாமலே நம்மளை அடுத்தவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், இல்லை நம்மளை nudge பண்ணுறாங்க அப்படின்னு.
பண்றாங்க. ஆமாம்
நல்ல விஷயங்களுக்காக nudge பண்ணுறது வேணும்னு அவர் சொல்கிறாரு. இந்த புத்தகத்தில் அவர் நட்ஜை பற்றி சொல்கிறது இன்னொரு கான்செப்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்விஸ் நைஃப்னு ஒன்று இருக்குது, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
அது வந்து நிறைய அதில் வச்சுருப்பாங்க.
அந்த விக்டோரியன் ஆர்மியா அது ஒரு வாட்ச் கடையில கூட அது தனியா ஒரு
ஒரு ஆ கரெக்டு வச்சுக்கிட்டு தனியாக விற்பாங்க. அது என்னன்னா எல்லா தேவைகளுக்கும் ஏற்ற மாதிரி அதில் வந்து ஒரு ஊக்கு மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு சுருள் வளைய இருக்கிற ஸ்க்ரூ மாதிரி ஒன்று இருக்கும், கத்திரிக்கோல் ஒன்று வச்சுருப்பாங்க, அப்புறம் கத்தி, கத்தியில் ரெண்டு மூணு விதமான கத்தி. அதாவது அந்த ஒரு விக்டோரியன் ஸ்விஸ் நைஃபை கையில் வச்சுருந்தா பல நேரங்களில் பல விஷயங்களை அதை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அந்த நைஃப் எதுக்காக அவ்வளோ விஷயங்களை அதில் வச்சு செய்கிறாங்கன்னா எந்த நேரத்துலையும் தேவைப்படும்னு. இப்போ அந்த நட்ஜை வச்சுக்கிட்டு ஒருத்தவன் ஒருத்தவனை குத்திட்டான் அப்படின்னா அதுக்காக அந்த ஸ்விஸ் நைஃப் தப்புன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நட்ஜுங்கிறது நல்ல கான்செப்ட், அதை யாராவது தவறாக பயன்படுத்தினா கண்டுபிடிச்சு நம்ம சொல்லணுமே தவிர அதை தப்பான கான்செப்ட்னு ஒதுக்கிடக்கூடாதுன்னு அவர் சொல்கிறாரு. இந்த nudge எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுங்கிறத நிறைய உதாரணங்கள் சொல்லியிருக்கார் புத்தகத்தில்.
அந்த உதாரணங்களை பார்க்கும்போது நமக்கு ஆ இப்படிலாம் நடக்க முடியுமா, இப்படிலாம் செய்ய முடியுமா அப்படின்னு தோணுது. என்னன்னா அவர் சொல்கிற முக்கியமான ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து நம்ம basically we are biased, human beings are பயாஸ்டுன்னு சொல்கிறாரு. நம்ம எப்பயுமே நமக்குன்னு ஏதாவது ஒரு சார்பு இருக்கும். அந்த சார்பு அடிப்படையாக வச்சு தான் நம்ம முடிவெடுப்போம். அப்போ நம்ம எடுக்கிற முடிவு சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு எப்பயுமே கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ பொருளாதாரத்தில் சொல்லுவாங்க, human beings are rational elements அப்படின்னு. அதாவது நம்ம எல்லாமே பகுத்தறிஞ்சு தான் முடிவெடுப்போம் அப்படின்னு. அது வந்து ஐடியலிஸ்டிக்காக கரெக்டாக இருக்கலாம், பட் நம்ம தின வாழ்க்கையில் அதெல்லாம் பண்ண முடியாது இல்லைங்களா? காலையில் இப்போ அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திருக்கிறோம்னா கரெக்டாக அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிடலாம். நமக்குன்னு விருப்ப வெறுப்புகள் இல்லைன்னா. அது ஒரு ரெண்டு நிமிஷம் படுத்துட்டு எழுந்திருப்போமே அப்படின்னு படுத்தோம்னா அப்போ நம்முடைய சார்பு அதில் இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்திருக்கலாமேன்னு தோணுது. இப்போ ஒரு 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 பையன் பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போகிறான். அவனுக்கு இந்த பாடம் படிக்கணும்னா அந்த பாடம் அவனுக்கு பிடிக்கல அப்படின்னா அவன் பிடிக்காம ஒதுக்கிடுவான். இல்லை இந்த பாடம் படித்தாதான் நல்லது. இப்போ நாங்கள் பள்ளியில் படிக்கிற காலகட்டத்திலலாம் திரும்புகிற பக்கம்லாம் எல்லாரும் என்ஜினியருக்கு படிக்கணும், இல்லாட்டி டாக்டருக்கு படிக்கணும். இது ஒரு வகையான நெகட்டிவ் நட்ஜுன்னு நான் சொல்லுவேன். வேற எதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன படிக்கிறதுக்குன்னு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும்போது பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லாரும் என்ஜினியருக்கும் மெடிசனுக்கும் போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ உண்மையான நட்ஜுங்கிறது என்னன்னா வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். ஸோ நம்ம சூழ்நிலையில் நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுக்கு நட்ஜிங் வேணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ ஒரு அரசாங்கம் நல்ல அரசாங்கம்னு எப்போ சொல்லுவோம்னா அந்த அரசாங்கத்தின் ஆளுகையில் இருக்கிற மக்களுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் அது கொடுக்கணும். அதிலே ஒரு சின்ன விஷயம் இவர் சொல்கிறாரு, அதையும் எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. லிபர்டேரியன் பெட்டர்னலிசம்னு ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்துகிறார். அதாவது சுதந்திரமான பெற்றோர் தன்மை அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது பசங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறோம், அதே சமயம் அவங்களுக்கு எது வேணும் வேணாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணுறோம் அப்படின்னு. ஒரு அரசாங்கம் அவங்க மக்களுக்கு எது வேணும் வேணாங்கிறத அவங்க முடிவு பண்ணணும், ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு. இதை எதிர்த்து வர்றது தான் நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் நம்ம சொல்கிறோம், இது எங்கள் மேலே திணிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அரசாங்கம் தன்னுடைய மக்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா நட்ஜிங் தான் பெஸ்ட்டு வே. நட்ஜிங்னா என்னன்னா அவங்கள தூண்டுதல், அவ்வளோதான். அது தூண்டுதல்ங்கிற வார்த்தை எனக்கு நான் முன்னாடி யோசிச்சு பார்த்தேன், அது வந்து ட்ரிக்கருங்கிற வார்த்தைக்கு சமமானதுங்கிறதுனால அதை நான் விட்டுட்டேன். இருந்தாலும் ஏறக்குறைய அதுக்கு வர்ற பொருள் வந்து தூண்டுறது, உங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தர்றது. நீங்கள் இருக்கிற பக்கத்தில் உங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தா நீங்கள் எது நல்லதுன்னு உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்குவீங்க. ஸோ இப்போ கடையில் போய் உங்களுக்கு கண் பார்வைக்கு நேராக நல்ல பொருள்களை வைக்கிறது
அப்போ இந்த நட்ஜிங்கிற இந்த கான்செப்ட் வந்து தனிமனித வாழ்வை தாண்டி அரசியல், பொருளாதாரம், இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லையும் இது இயங்கும்.
கண்டிப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. நான் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவிலேருந்து வரி நிர்வாகம் எப்படி பண்ணுறதுன்னு எங்களுக்கு வகுப்பு எடுக்க வந்தாங்க. அதில் அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், ஆஸ்திரேலியன் டாக்ஸ் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது, அவங்களுடைய நாட்டு வரி வசூல் பண்ணுற ஆணையம். அதில் அவங்க நட்ஜிங்கிற கான்செப்டை ரொம்ப பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம நாட்டிலையுமே அதை ஓரளவு பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் சமீபத்தில் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா உனக்கு தெரியும், உங்களுக்கு சமீபத்தில் கடந்த ஆண்டுகள்லாம் கூடமே உங்களோட பழைய ஆண்டு இன்கம் டேக்ஸ் தகவல் எல்லாத்தையும் ப்ரீஃபில் பண்ணி நீங்கள் லாகின் பண்ண உடனே அதில் போன வருஷம் நீங்கள் இதை இதிலெல்லாம் இன்கம் டேக்ஸ் கட்டிருக்கிறீங்க, இதில் தான் மாற்றணும்னா சொல்லுங்கள், மாற்றிக்கலாங்கிறாங்க. This is called positive nudging.
Okay.
அதாவது எல்லாத்தையும் நீங்கள் உட்காந்து என்டர் பண்ணிக்கிட்டு இல்லாமல் நீங்கள் போன உடனே வரி கட்ட போகிறீங்க, அரசாங்கத்துக்கு நீங்கள் வரி கட்டுறீங்க, அரசாங்கம் வந்து உங்களுக்கு ஒரு நூறு ஃபார்ம் கொடுத்து எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணுங்கன்னு சொன்னால் அது வரி கட்டுறவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை உண்டாக்குது இல்லைங்களா? அப்போ அவங்களுடைய சிரமத்தை குறைக்கிறதுக்கு தொழில்நுட்பம் மூலயமா ஒரு வழி கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்து ஒரு பொருளை வாங்க போகிறீங்க, எந்த பொருள் நீங்கள் அதிகமாக வாங்குறீங்களோ அந்த பொருளை அந்த கடைக்காரங்க போன உடனே கண் பார்வையில் படுற மாதிரி வச்சா உங்களுக்கு ஒரு நட்ஜிங். அது நீங்கள் போய் தேடிட்டு இருக்க வேண்டாம்.
அப்போ இதையும் பண்ண சொல்லலாங்களா? இப்போ நம்ம இப்போ கூகுளில் போய் ஒரு விஷயத்தை நம்ம தேடிட்டு வரோம். அப்படி வந்து அடுத்த நிமிஷம் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம சமூக வலைதள கணக்குகளில் அந்த பொருள்
மிக சரியான பாயிண்ட்டை பிடிச்சிங்க. டிஜிட்டல் அட்வர்டைசிங்கில் இந்த nudging plays a very vital role, ரொம்ப ஒரு முக்கியமான இடத்தை வகிக்குது. அது நிறைய பேருக்கு பிடிக்காது, நம்ம தனி மனித சுதந்திரத்தில் குறுக்கிடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலுமே நீங்கள் கூகுளில் போய் ஒன்று தேடிட்டு
வாட்ஸ்அப்ல அனுப்புனா கூட அடுத்த நிமிஷம் வந்து நம்ம சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல விளம்பரம் வந்து
வந்துடும், அது சம்மந்தப்பட்ட எல்லா விளம்பரமும் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். ஒரு சோப்பு வாங்கலாமான்னு தேடி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு சோப்பு விளம்பரமே வந்துகிட்டு இருக்கும்.
ஆமா வந்துட்டு இருக்குது. ஆமா
இந்த நட்ஜிங்கிறத பேஸ் பண்ணி செய்கிற அட்வர்டைஸ்மெண்ட் தான் அது. அது என்ன ஒன்றே ஒன்று சொல்கிறாங்கன்னா, அளவுக்கு மீறி போகக்கூடாது, நம்ம என்ன செய்யணுங்கிறத மற்றவங்க நம்மளை வற்புறுத்துற மாதிரி அது இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அதாவது நமக்கு வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னு. இதில் ஒரு ஸ்லெட்ஜ் அப்படின்னு ஒரு கான்செப்டை இந்த புக்லேயுமே அவர் சொல்கிறாரு. அந்த ஸ்லெட்ஜுங்கிற கான்செப்ட் என்னென்னா, இப்போ நீங்கள் டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷன்லாம் பண்ணி பழக்கம் இருந்தால் உங்களுக்கு தெரியும். ஒரு பொருளை வாங்குறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, இல்லை ஒரு செய்தித்தாளுக்கோ ஒரு மேகசினுக்கோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அது வருஷத்துக்கு ஒரு முறை ரினியூவல் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன கான்செப்ட் கொடுப்பாங்கன்னா, நீங்கள் வேண்டான்னா வேண்டான்னு சொல்லுங்கள், நீங்கள் ஒன்றும் சொல்லலைன்னா உங்களுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் ரினியூவல் பண்ணுவோம்.
ஆமா, இது பல இடங்கள்ல இது இருக்கும்.
இது வந்து பாசிட்டிவ் நட்ஜிங் இல்லை அப்படிங்கிறாங்க. இது வந்து நட்ஜிங்கை பேஸ் பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்தான். ஆனாலும் நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபரை வற்புறுத்துறீங்க, அவங்க தெரியாமல் விட்டுட்டாங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆ உண்மை.
அது வந்து ஸ்லெட்ஜ் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் சொல்கிறார். அதாவது சேத்த வாரி இறைக்கிற மாதிரி நீங்கள் அவங்கள வற்புறுத்துறீங்க அப்படின்னு. இவர் அந்த நட்ஜிங்கில் சொல்கிற முக்கியமான கான்செப்ட் என்னன்னா, வாய்ப்புகள் இருக்கணும், வற்புறுத்தக்கூடாது. அதுதான் உண்மையான நட்ஜிங் அப்படிங்கிறார். நீங்கள் ஒரு வேலையை செய்யறதுக்கு வழி அமைச்சு கொடுக்குறீங்க,
இல்ல, நீங்க சொல்ற அந்த விஷயம் வந்து நம்ம சில தடவை சில சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்க போயிட்டு அந்த கண்டிஷன் அவங்க திரும்ப திரும்ப சொல்லும் போது நம்ம அதை வந்து அதை நமக்கு ஒரு ஆப்ஷனா கொடுத்தா வேற.
வேண்டாம். ஆமாம் ஆமாம்,
ஆனா இதுதான் இருக்கு, நீ இப்ப எடுத்து தான் ஆகணும், நீ ஓகே சொல்லி தான் ஆகணும், தேவையில்லைன்னா நீ அப்புறம் கேன்சல் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கு ஒரு ஒரு மன அயர்வை தான் கொடுக்குது.
ஒரு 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 சின்ன எடுத்துக்காட்டு ஒரு நண்பர் சொல்லிக்கிட்டு இருந்தார். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான எடுத்துக்காட்டு. ஒரு பொருளை வந்து அவங்க வாங்கிடுறாங்க ஆன்லைனில். அந்த பொருளை வந்து மாற்றுறதுக்கு விரும்புகிறாங்க. அந்த ஆன்லைன் கம்பெனி என்ன சொல்லுதுன்னா, பொருள் உற்பத்தி பண்ணுற கம்பெனிங்கள்ட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி மாற்றிக்கங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணால் முதல்ல ஃபோனை யாரும் எடுக்கலை ரெண்டு நாளைக்கு. அதுக்கப்புறம் ஃபோனை எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு அவங்க அந்த பொருளை மாற்றிக்கிறேன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சென்னையே எடுத்துக்கலாங்களே, இவர் அண்ணா நகர்லேருந்து கூப்பிடுறாரு. அவங்க சொல்கிறாங்க திருவான்மியூரில் தாங்க எங்களுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே வந்து மாற்றிக்கிங்க அப்படிம்பாங்க.
ஐயோ இது
அந்த பொருளோட விலை இரநூறுவான்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தவர் அண்ணா நகர்லேருந்து திருவான்மியூர் போய் அந்த பொருளை மாற்றி திரும்ப எடுத்துக்கிட்டு வர்றதுக்காகிற செலவுக்கு இருந்துட்டு போகுதுன்னு விட்டுருவார். This is manipulative nudge called sledge. இது வந்து அவனை மாற்றுறதுக்கு நீங்கள் வாய்ப்பே கொடுக்காம அதுக்காகிற செலவெல்லாம் கணக்கு பார்த்தோன்னா இது வேணாமேன்னு விட்டுருவான். ஸோ இந்த மாதிரி நட்ஜோட நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது, அதை பற்றி இதில் டிஸ்கஸ் பண்ணுறாரு. ஸோ நம்ம விக்டிம் ஆகாமல் இருக்கிறதுக்கு, பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கும் இந்த நட்ஜை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் நம்ம ஒருத்தவங்களை ஒரு பொருளை செய்யணும்.
இப்போ முன்னெல்லாம் ஒரு பொருள் வாங்கணும்னா அதில் ஏதாவது ஒரு கேரண்டி அல்லது வாரண்டி சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த கடையவே அணுகிற வாய்ப்பு இருந்தது. இப்போ சமீப காலமாக அந்த பொருளை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அடுத்த நிமிஷம் அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட நீங்கள் வந்து சர்வீஸ் சென்டர் நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கேயோ ஒரு இடத்த தான் அவங்க கை காட்டுறாங்க.
அதான் சொன்னேன், இந்த புக்கு ஃபைனல் எடிஷன் சொன்னேன் இல்லைங்களா.
ஆமாம்.
இவர் வந்து ஃபர்ஸ்ட் எடிஷன் ரெண்டாயிரத்தி எட்டில் போடும்போது இந்த ஸ்லெட்ஜுங்கிற கான்செப்டை அவர் டிஸ்கஸ் பண்ணல. ஆனால் அவர் சொல்றாரு, அதில் காரணம் விளக்குறாரு. அதுக்கப்புறம் ஆமாம், நீங்கள் வந்து வாய்ப்பே கொடுக்காம ஒருத்தவங்களை வற்புறுத்துறீங்க அப்படின்னா வாங்கும்போது உங்களுக்கு தெரியாது.
ஓ, இதுவும் ஸ்லெட்ஜில் தான் வரும்ன்றாங்க. ஓ
அது வந்து லேக் ஆஃப் டிரான்ஸ்பரன்சின்னு சொல்கிறாங்க. பொருளை வாங்கும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. ஒரு வேலை ஒரு பெரிய இப்போ நம்ம ஏதாவது ஆப்பை டவுன்லோட் பண்ணால் கூட,
ஆமாம் ஆமாம்மா. இப்போ நம்ம சில கடைகளில் போகும்போது சில பேர் அப்பாவே வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி இங்கே இன்ஸ்டால் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஆ அதெல்லாம் படிச்சே பார்க்க மாட்டோம்.
டேம்ஸ் எல்லாம்
அக்ரி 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 அப்படின்னு போட்டு போயிடுவோம். அது அக்ரி பண்ணால் என்ன ஆகும் ஆகாது நமக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியல.
நம்முடைய முகவரி யாராவது எடுத்து பயன்படுத்தலாம் தப்பா, நம்முடைய புகைப்படத்தை எடுத்து யாராவது தப்பாக பயன்படுத்தலாம். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அப்போ ஸ்மார்ட் டிஸ்க்ளோஷர் அப்படின்னு அந்த வார்த்தையும் இதில் அவர் பயன்படுத்துகிறாரு. எல்லா விஷயங்களையும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படிங்கிறார். இப்படி எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லி எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து அவங்கள பாசிட்டிவாக nudge பண்ணுறது, அவங்களுக்கு பயனளிக்கிற வகையில் அவங்கள வற்புறுத்துறது இல்லை, அவங்களுடைய வேலைகளை சுலபமாக்குறது. அது வந்து நட்ஜோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த நட்ஜை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஒரு வேலை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம கஸ்டமருங்களை எப்படி நல்லா nudge பண்ண முடியும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம மற்றவர்களோட, நான் முன்னாடி கெட்டிங் டு எஸ்ன்னு ஒரு புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்கேன், நெகோசியேஷன். இந்த நெகோசியேஷனுக்கு என்டர் ஆகும்போது இந்த நட்ஜிங் பற்றி தெரிஞ்சால் நம்ம நெகோசியேஷன் நல்லபடியில் வச்சுக்க முடியும். ஸோ அதுக்கான நிறைய விளக்கங்களோட எடுத்துக்காட்டுகளோட.
அப்ப இதுக்கு ரெண்டு ரெண்டு இதுவும் தரப்பும் இருக்கு, ரெண்டு கரையும் இருக்கு.
ஆமாம்
நம்ம மேல நட்ஜஸ் ஏவப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு.
ஆமாம்.
நாம் அதை புரிந்து கொண்டு நம்முடைய தொழில் சார்ந்தோ, அன்றாட வாழ்வு சார்ந்தோ, அரசியல் சார்ந்தோ அதை மற்றவர்கள் மீது நாம் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பும் இந்த நட்ஜில் இருக்கு.
ஸோ இது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கத்தி யாரையாவது குத்திடுவாங்கங்கிறதுனால கத்தியை உற்பத்தி பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா கத்தியால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. அதனால் nudge அப்படிங்கிற கான்செப்டை நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்முடைய எல்லா விதமான செயல்களுக்கும் அது ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அதனால் இந்த நட்ஜுங்கிற புத்தகம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதிலிருந்து இதன் பிறகு இந்த சிந்தனை எப்படி வலுப்பட்டு வந்திருக்குங்க ஐயா இன்றைக்கு?
இது தொடர்ந்து வரும்பொழுது தான் இவங்களே அந்த ஸ்லட்ஜுங்கிற கான்செப்டை பதினஞ்சு வருஷம் கழிச்சு சேர்த்ததுக்கே அதான் காரணம். nudge தவறான முறையில் பயன்படுத்துகிறாங்கன்னு. சரியான முறையில் பயன்படுத்தும் போது நிறைய நாடுகளில் அவங்களுடைய நிர்வாகம் பண்ணுறதுக்கு அவங்க வந்து பொதுமக்களுக்கு தேவையான ஒரு திட்டங்களை அறிமுகப்படுத்தும் பொழுது மக்களை nudge பண்ணுறதுக்கு இது ரொம்ப இதை பயன்படுத்தினோம்னா முடியுது அப்படின்னு ஒரு நல்ல விஷயங்கள். இப்போ ஹெல்த் கான்சியஸாக ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா,
இப்ப குடும்ப கட்டுப்பாடு மாதிரியான விஷயங்கள்.
ஆமாம், வற்புறுத்தி செஞ்சதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தது.
ஆ ஆமா,
ஒரு கட்சி ஆட்சியவே இழக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம்னு சொன்னாங்க.
இறக்க வேண்டிய காரணமா இருந்து.
அப்போ அப்போ அதை வந்து அவங்க வற்புறுத்தாம nudge பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா,
இன்றைக்குமே ஒரு எந்த ஒரு நாட்டோடைய அரசாங்கமும் மக்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போகணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அதை வற்புறுத்துறதுக்கு பதில் இந்த மாதிரி முழங்கையால் இடித்து காட்டினாங்கன்னா, தூண்டி விட்டாங்கன்னா மக்கள் ரொம்ப ஆர்வத்தோடு அதை ஏற்றுக்குவாங்க.
எடுச்சு. ஓகே,
நீங்கள் இதை தான் செஞ்சாகணும்னு வற்புறுத்தும் போது இயல்பாகவே ஒரு எதிர்ப்பு வர்றது மனிதனோட இயல்பு. அந்த எதிர்ப்பை நம்ம கொண்டு வராமல் nudge பண்ணோம்னா மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. nudge என்னன்னா வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கி தர்றது. நீங்கள் திரும்புகிற இடம்லாம் உங்களுக்கு பஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் சொந்தமாக வண்டி எடுத்துக்கிட்டு வெளியில் போகணும்னு யோசிக்க மாட்டீங்க.
ரொம்ப சரியா சொன்னோம். பொது போக்குவரத்து இருந்தால் நம்ம அதை தான் பயன்படுத்த போறோம்.
ஸோ நம்ம பழைய தகவல்கள் எல்லாத்தையும் சேமித்து சேமித்து டேட்டா அனாலிட்டிக்கு ஒரு முக்கியமான விஷயம் இப்போ. ஸோ தனி மனிதர்களையும் தாண்டி நிறுவனங்களும் அரசாங்கங்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த நட்ஜிங்.
நிச்சயமாக ஐயா,
நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போகணும்னா ஒரு நாட்டோடைய அரசாங்கம் முதல்ல நட்ஜிங் மெத்தடில் முயற்சி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை வற்புறுத்துறதா வேணாமான்னு முடிவு பண்ணணும்.
நிச்சயமாக ஒரு மிக முக்கியமான ஒரு அந்த வார்த்தையே ரொம்ப அருமையா இருக்கு, nudge. அதை விட அதை நீங்க விளக்கி சொன்ன ஒரு விதம் அப்படிங்கிறது இன்னமும் ரொம்ப அருமையாக இருந்தது. உங்களுடைய வாசிப்பினுடைய ஆழம் என்பது இந்த நட்ஜுங்கிறதுக்கு இணையான ஒரு சொல்லை தமிழில் நான் இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை, தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிற அந்த இடத்தில் உங்கள் தேடலினுடைய ஆழமும் புரிகிறது. அந்த வகையில் ஒரு மிக முக்கியமான புஸ்தகத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியதற்கு எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
நன்றி.